இறை வணக்கம், குரு வணக்கம், அன்னை தந்தை வணக்கம். இப்போ கைகளை கோர்த்து மடியில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் உங்களுடைய சுவாசம் மூக்கு வழியாக உள்ளே போய் வெளியில் வர்றதில் கவனத்தை வைங்க. இப்போ ஒரு 10 முறை மூச்சை மூக்கு வழியாக ஆழமாக இழுக்கிறோம். மெதுவாக மூச்சை மூக்கு வழியாக வெளியே விடுறோம். பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம். நல்லா முடிஞ்ச வரை உங்களுடைய மார்பு நல்லா விரிவடையட்டும். பூரகம், ரேஷகம், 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 பூரகம், ரேஷகம். இயல்பான சுவாசம் நடக்கட்டும். இப்போ உஜ்ஜை பிராணாயாமம். மூச்சு காற்றை நீங்கள் மூக்கு வழியாக தான் இழுக்கிறீங்க, மூக்கு வழியாக தான் விடுறீங்க. கூடுமான வரை உங்கள் சுவாசம் நீங்கள் இழுத்து விடும் பொழுது நம்ம மூக்கினுடைய முனைப்பகுதியில் ப்ரெஷர் வச்சு கொடுக்காம தொண்டையில் ப்ரெஷர் கொடுத்து மூச்சை இழுக்கிறோம். 10 கவுண்ட்டு நிறுத்துகிறோம். அதுக்கப்புறம் மூச்சு காற்றை மூக்கு வழியாகவே தொண்டையில் அழுத்தம் கொடுத்து வெளியே தள்ளுறோம் மெதுவாக. ரெடிங்க. பூரகம் நிறுத்திக்கிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10ங்க. மெதுவாக விடுங்க, தொண்டையில் அழுத்தம் கொடுத்து. மீண்டும் பூரகம், 1 2 3 4 5 6 7 8 9 10. ரேஷகம். பூரகம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக விடுங்க. பூரகம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரேஷகம். பூரகம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரேஷகம். பூரகம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரேஷகம். இன்னும் ஒரு முறைங்க. பூரகம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரேஷகம். இயல்பான சுவாசத்துக்கு வந்துடுங்க. உங்கள் கைகள் இரண்டும் தொடையில் சின்முத்திரை வச்சுக்கோங்க. ஐயா, நம்ம மறுபடியும் இதே போல் தான் மூச்சை மூக்கு வழியாக இழுத்து மூக்கு வழியாக உடனே வெளியே விட போகிறோம். நம்ம 10 கவுண்டு நிறுத்தி விட போகிறது இல்லைங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய முத்திரைகளை நாக்கில் வச்சுக்கணும். இந்த முத்திரைக்கு பேர் கேசேரி முத்திரை. நம்ம இல் அப்படிங்கிற எழுத்தை உச்சரிக்கும் போது நாக்கை நம்ம மேல் அன்னத்தை டச் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி டச் பண்ணிக்கணும். உதடு சேர்த்து வச்சுக்கணும். உங்கள் கவனத்தை உங்கள் கண்ணையும் அந்த கருவிழியும் புருவத்து மத்தியில் வச்சுக்கணும். உங்கள் கருவிழி கண்கள் மூடிய நிலையிலேயே புருவத்து மத்திய பார்த்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். உங்களுடைய புருவத்து மத்திய கவனத்தையும் புருவத்து மத்தியில் வச்சுக்கணும். நாக்கையும் நாம் கேசரி முத்திரையில் வச்சுட்டு மூச்சை மூக்கு வழியாக தான் இழுக்கிறோம். மெதுவாக மூச்சை மூக்கு வழியாக தான் விடுறோம். நான் சொன்ன மாதிரி கண்ணையும் நாக்கையும் இந்த பொசிஷனில் வச்சுக்கணுங்க. பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம், பூரகம் நல்லா நிதானமாக இழுங்க. ரேஷகம் நிதானமாக விடுங்க. கேசேரி முத்திரை புருவத்து மத்தியில் கவனத்தை வைங்க. பூரகம், ரேஷகம், கருவிழியை புருவத்து மத்தியை நோக்கி கொண்டு போயிடணும். பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம், பூரகம், ரேஷகம். சாதாரண மூச்சுக்கு வந்துடுங்க. முத்திரையை ரிலீஸ் பண்ணிடுங்க. உங்கள் நாக்கினுடைய கேசரி முத்திரையும் நார்மலுக்கு வச்சுருங்க. கண்களும் இயல்பு நிலையில் மூடிய நிலையில் இருக்கட்டும். இப்போ உங்கள் இடது கை சின்முத்திரையில் வைங்க. வலது கை பெருவிரலால் வலது பக்கம் மூக்கு துவாரத்தை அடைச்சிருங்க. இப்போ இடதுபுறமாக மூச்சை நல்லா இழுக்கிறீங்க. அதே மாதிரி இடதுபுறமாகவே நீளமாக வெளியே விடுறீங்க. சந்திர அனலோமா. 2, 3, 4, 5, 6, 7. அப்படியே உங்கள் மோதிர விரலால் இந்த பக்கம் அடைச்சிக்கங்க. அதே மாதிரி பண்ணுங்க. இப்போ சூரிய அனலோமா. 2, 3, 4, 5, 6, 7. இரண்டு கைகளுமே சின்முத்திரை வச்சுருங்க. நல்லா இயல்பான சுவாசம் நடக்கட்டும்.
இப்போ நாம் மூச்சை இழுக்கிறதையும் விடுறதையும் இன்னும் கவனமாக விரிவாக நம்ம பண்ண போகிறோம். மூச்சை எவ்வளோ முடியுதோ மூக்கு வழியாக இரு மூக்கு துவாரத்தின் வழியாக இழுக்கிறீங்க. அந்த மூச்சை எவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க முடியுமோ நிறுத்தி வைங்க. அப்புறம் மெதுவாக மூச்சு காற்றை எவ்வளோ நீளமாக வெளியே விட முடியுமோ வெளியில் விட்டுட்டு இழுக்காமல் எவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க முடியுமோ நிறுத்தி வைக்கிறீங்க. இப்போ நான் மூச்சை இழுங்க அப்படின்னு சொன்னால் இழுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நிறுத்தி வைங்க. அதுக்கப்புறம் உடனே விட்டுருங்க. உடனே இழுத்துடக்கூடாதுங்க. எவ்வளோ நேரம் இழுக்காமல் நிறுத்தி வைக்க முடியுமோ நிறுத்தி வைங்க. ஆரம்பிச்சுக்கலாமாங்க? ரெடிங்க. பூரகம். அவ்வளோதாங்க. ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைங்க. விட்டுட்டீங்க. Very good. அப்படி இழுக்காமல் இருக்கணும். முடியாத நிலை வரும்போது இழுத்துடணும். முடியாத நிலை வரும்போது அப்படியே இழுத்துருங்க. நிறுத்தி வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க நிறுத்தி வைங்க. முடியாத நிலை வரும்போது விட்டுறணும். அப்படியே விட இழுக்கக்கூடாதுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் விட்ட நிலையில் நிறுத்திக்கணும். எவ்வளோ நேரம் நிறுத்தி வைக்க நிறுத்தி வைங்க. முடியாத நிலை வரும்போது மூச்சு இழுத்துறணும். மூடு அப்படியே நிறுத்தி வச்சுக்கோங்க. இழுத்த காற்று அப்படி நிறுத்தி வச்சுக்கணும். மூச்சை இழுத்து நிறுத்தினா கும்பகம், மூச்சை வெளியே விட்டு நிறுத்தினா சூன்யகம் அல்லது கேவல கும்பகம்னு சொல்லுவாங்க. அப்படியே கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இழுத்து நிறுத்துகிறோம், விட்டு நிறுத்துகிறோம். எவ்வளோ நேரம் இழுக்காமல் இருக்க வேண்டுமோ இழுக்காமல் இருங்க. முடியலை அப்படின்னா இழுக்க ஆரம்பிச்சிடலாங்க. நிறுத்திங்க. இதை அப்படியே கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருங்க.
இப்போ இயல்பான சுவாசத்துக்கு வந்துடுங்க. அப்படியே இயல்பான சுவாசம். கொஞ்ச நேரம் சுவாசம் இயல்பாக நடக்கட்டும். இப்போ கைகள் அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 7 முறை எவ்வளோ முடியுதோ உங்களால் மூச்சு காற்றை இழுக்க முடியுதோ இழுத்துக்குங்க. எவ்வளோ நீளமாக ஆவூயும் உங்களால் சத்தமாக நீளமாக சொல்ல முடியுமோ சொல்கிறீங்க. ஆங்கிற எழுத்தை உச்சரிக்கும் பொழுது உங்கள் கவனத்தை வயிற்றுல வைங்க. ஊங்கிற எழுத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது உங்கள் கவனத்தை மார்பில் வைங்க. ம் அப்படிங்கிற எழுத்தை உச்சரிக்கும் பொழுது உங்கள் கவனத்தை உங்களுடைய புருவ மத்தியில் வைங்க. ஆரம்பிச்சுக்கலாங்க. 1, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, அதே மாதிரி பண்ணுங்க. 3, நீளமாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல வித்தியாசம் இருக்குதுங்க. மறுபடியும் 4, வித்தியாசம் இருக்குதுங்க. 5, 6, 7, சாதாரண மூச்சுக்கு வந்துடுங்க. உங்கள் மூச்சை இயல்பாக அதன் இயல்பு நிலைக்கு விட்டுருங்க. இப்போ நாம் மூச்சு பயிற்சியை நிறைவு செய்கிறோம்.